வணக்கம். நிஃப்டி ஜூன் ஃபியூச்சர்ஸ் ஜூன் 6, 2024 அன்று எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:39, ஜூன் 6, 2024. நேற்று க்ளோசிங் பார்த்தீங்கன்னா 22,643. கிஃப்ட் நிஃப்டி கொஞ்சம் ஹையராக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஃப்ளாட் டு ஹையர் ஓப்பனிங்னு சொல்லுவாங்க. 22,676ன்னு இதாகிட்டுருக்கு. சரி, ஃபஸ்ட்டு ட்ரெண்ட் என்ன? நேற்று ட்ரெண்டு படி பார்த்தா என்ன நேற்றைய கேண்டில் உற்று நோக்கினா என்னுடைய ஃபார்முலா படி இது ஏறி இருக்குது. ஆனாலும் இது ஏறி இருக்குது. ஆனாலும் இது வந்து என்னுடைய ஃபார்முலா படி இது டவுன் ட்ரெண்டு தான். இது அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபார்முலா படி ரெண்டு ட்ரெண்டும் பாசிபிள், அப் ட்ரெண்டும் பாசிபிள், டவுன் ட்ரெண்டும் பாசிபிள். அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். இப்போ 22,676இல் ஓப்பன் ஆக போகுது கிஃப்ட் நிஃப்டி. இதற்கும் மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு 22,850 ஃபஸ்ட்டு டார்கெட்டு. சரி, இதற்கும் கீழே வர்த்தகமானால் 22,657, 22,614, 22,567 அப்படின்னு ஒரு 3 சப்போர்ட்டு அப்படி தாங்கி பிடிச்சி நிற்கிது. இதுதான் இப்போதைய நிலைமை. சரி, இப்போ 22,850 கடந்தால் என்ன டார்கெட்டு, 22,567 உடைத்தால் என்ன டார்கெட்டுங்கிறத மனசில் வச்சுக்கணும். இப்போ 22,850 கடந்துச்சுன்னா, ஆனால் இதை உடைக்கக்கூடாது. 23,095 வரை போக வாய்ப்புண்டு. அதற்கு பிறகு 23,169 வரை போக வாய்ப்புண்டு. சரி, 22,567 உடைத்தால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,100 வரை விழ வாய்ப்பு. சரி, ரொம்ப மோஸ்ட் எக்ஸ்ட்ரீம் கேசஸ் ஒரு இது வச்சுக்கோ. நேற்று லோ உடைச்சதுன்னா 21,822 உடைச்சதுன்னா அது இந்த 21,265 வரை விழ வாய்ப்புண்டு. இது வந்து ஜூன் 4 அன்னைக்கு வெர்டிக்ட் அன்னைக்கு அந்த லோக்சபா எலெக்ஷன்ஸ் ரிசல்ட்ஸ் வந்த அன்னைக்கு லோ, அது வரை விழ வாய்ப்புண்டு. அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.